Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசிர்வாதம் கட்டளையிடுவேன் என்று உபாகமத்தின் வாக்கிற்கேற்ப நேற்றும் இன்றும் நாளையும் உமது ஆசிர்வாதத்தை எங்கள் மேல் பொழிபவரே தகப்பனே, இன்றைய 820ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்திலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். ஆர்ப்பரிப்போடும் எக்காள சத்தத்தோடும் உயர எழுந்தருளினீரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 18ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது எத்தியோப்பியருக்கான தீர்க்க தரிசனமாவது, எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு அக்கறையிலே நிழலிடும் செட்டைகளையுடையதும் கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் நாணல் படவுகளிலே ஸ்தானாபதிகளை அனுப்புகிறதுமான தேசத்துக்கு ஐயோ! வேகமான தூதர்களே, நெடுந்தூரமாய் பரவி இருக்கிறதும் சிரைக்கப்பட்டதும் துவக்கம் முதல் இதுவரைக்கும் கெடியாய் இருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதி அண்டைக்கு போங்கள். பூச்சக்கரத்திலே வாசமாய் இருக்கிறவர்களும் தேசத்து குடிகளுமாகிய நீங்கள் எல்லோரும் மலைகளின் மேல் கொடியேற்றப்படும் போது பாருங்கள், எக்காளம் ஊதப்படும் போது கேளுங்கள். நான் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலைப் போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனி மேகத்தைப் போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார். திராட்சை செடிகள் அறுப்புக்கு முன்னே பூ பூத்து முற்றி காய்க்கிற காய்கள் பிஞ்சாய் இருக்கும் போதே அவர் அரிவாள்களினாலே கப்புக்கவர்களை அரித்து கொடிகளை அரிந்து அகற்றி போடுவார். அவைகள் ஏகமாய் மலைகளின் பட்சிகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும் விடப்படும். பட்சிகள் அதன் மேல் கோடை காலத்திலும் காட்டு மிருகங்கள் எல்லாம் அதன் மேல் மாரி காலத்திலும் தங்கும். அக்காலத்திலே நெடுந்தூரமாய் பரவியிருக்கிறதும் சிரைக்கப்பட்டதும் துவக்கம் முதல் இதுவரைக்கும் கெடியாய் இருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதியானது சேனைகளின் கர்த்தரின் நாமம் தங்கும் ஸ்தலமாகிய சீயோன் மலையில் சேனைகளின் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வரப்படும் என்று தீர்க்க தரிசனம் அந்த காலத்திலேயே உரைத்திருக்கிறார். இப்பகுதி கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது எத்தியோப்பியரான உயரமும் பலமும் கொண்ட மக்கள் எதிரிகளால் துன்பப்படுத்தப்படும் போது மலைகளின் உச்சிக்கு நாணல் படகுகளில் கடலை கடந்து செல்லுமாறு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். அவர்கள் ஆறுகளால் பிரிக்கப்பட்ட நாடுகளில் இருக்கும் மக்களுக்கு துன்பம் ஏற்படும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. இவர்களுக்கு ஏற்பட போவதை மலையில் ஏற்றப்பட்ட கொடியை போன்று தெளிவாக பார்க்கலாம். போருக்கு முன் கேட்கும் எக்காளத்தை போன்று தெளிவாகவும் கேட்கப்படும்.
கோடை நாளில் நடுப்பகலில் அவர்கள் ஓய்வாக இருக்கும்போது ஒரு பயங்கரமான நிகழ்வு ஒன்று நடக்கும். இதனை கர்த்தர், நான் தயார் செய்யப்பட்ட இடத்திலிருந்து அமைதியாக கவனிப்பேன், திராட்சை செடிகளும் கொடிகளும் வெட்டப்படும், மிருகங்கள் அக்கொடிகளை உண்ணும். அந்த நேரத்தில் சீயோன் மலையிலுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு உயரமும் பலமும் கொண்ட எத்தியோப்பியர்கள் விசேஷ காணிக்கையை கொண்டு வருவார்கள். அந்த பலவான்களின் தேசம் மற்ற தேசங்களை தோற்கடிக்கும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு துல்லியமாக கர்த்தரின் வருகையும் அவர் வரவேற்கப்படும் விதமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய தேவனுக்காக நாமும் காத்திருந்து அவரது ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.